அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் சிக்ஸ் டு டென்னுக்கான ஃபுல் டெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் ஃபஸ்ட் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்த்துட்டோங்க. இப்போ அதனோட லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதோட சிக்ஸ் டு டென் முடிஞ்சிச்சுங்க. நம்ம வேகமாக என்ன பண்ண போகிறோம், லெவன்த்து புக்கை இதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ வந்து இதுக்கப்புறம் உங்கள் டெய்லி டெஸ்ட் இருக்கா போல தான் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து ஃபீல் பண்ணுறீங்க டெய்லி டெஸ்ட் வைக்கலாம் ஒரு மாதிரியா இருக்குன்னு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம டெய்லி டெஸ்ட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, இப்போது வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தா எல்லா டெஸ்ட்டுமே ஃப்ரீயாக தாங்க வந்து போட்டுட்ருக்கோம். கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம குரூப்பில் ஃப்ரீயாக தான் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்மளோட கான்ட்ரிபியூஷன் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஸோ வீடியோ கீழே வந்து பார்த்தா சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் சூப்பர் thanks மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இருபத்தி ஆறாவது கொஸ்டினை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டாருடன் தொடர்பற்றது, அதாவது பொருந்தாதது எது? ஸோ ஜெயங்கொண்டார் பற்றி அந்த கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதில் பொருந்தாதது எது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்க. தீபங்குடி எனும் ஊரை சேர்ந்தவர். ஆமாங்க. ஸோ ஜெயங்கொண்டார் வந்து பார்த்தீங்கன்னா தீபங்குடி அப்படின்ற அந்த ஊரை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். கரெக்டு தாங்க. முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவர். ஆமாங்க, இவர் வந்து என்ன பண்றாரு, முதற் குலோத்தங்கனுடைய அவைகள புலவராக தான் வந்து இவர் வந்து இருக்காரு. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ ஜெயங்கொண்டார் தீபங்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர், முதற் குலோத்துங்க சோழனோட அவைகள புலவராக வந்து இருக்காரு. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என ஒட்டக்கூத்தர் பாராட்டி உள்ளார். தவறுங்க. அப்போ இங்கே தவறாக இருக்கிறது சி தான். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஏன்னா இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு பாராட்டினவர் யாருன்னா பலபட்டடை சொக்கநாதர். ஓகேங்களா? ஸோ பலபட்டடை சொக்கநாத புலவர் தான் இவர் என்ன பண்ணியிருப்பாரு, பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருப்பாரு, பாராட்டி இருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ ஒட்டக்கூத்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னா இந்த கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, இந்த க ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? அப்போ இங்கே இது வரக்கூடாது. இது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழிசைகளை கொண்டது. ஆமாங்க, கலிங்கத்து பரணி வந்து பார்த்தீங்கன்னா தாழிசையால் ஏற்றப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழிசைகளை கொண்டு கொண்டதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படைத்தலைவரான அந்த கருணா முதல் குலோத்துங்க சோழனோட படைத்தலைவரான அந்த கருணாகர தொண்டைமான் கலிங்க போரில் வெற்றி பெற்றதை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான். ஓகேங்களா? ஸோ இது தோல்வி அடைஞ்ச மன்னனோட நாட்டில் பேரப்படத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரணி. ஓகேங்களா? ஸோ கலிங்கத்து பரணி. சரிங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்கிறது இங்கன்னா வந்திருக்கணும், ஒட்டக்கூத்தர் வந்துருக்கக்கூடாது, பலபட்டடை சொக்கநாதர் வந்திருக்கணும். சரி ஓகேங்களா? சரி, அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழாவது கொஸ்டின், அயோத்திதாச பண்டிதர். ஸோ அயோத்திதாச பண்டிதரின் கூற்று கூற்றை கவனியில் மூணு கூற்றுகள் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. ஆமாங்க. ஸோ தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தைனா இவர் தாங்க. ஏன்னா ஸோ அதுக்கப்புறம் பெரியார், அண்ணல் அம்பேத்கர் இவங்களுக்கு அப்புறம் இவங்களோட முன்னோடியாக திகழ்ந்தவர் யாரானா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்திதாசர் தான். அதனால தான் அவர் என்னன்னு சொல்கிறாங்க, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து சொல்கிறாங்க. கரெக்டு தான். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை வெளியிட்டார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஓகேங்களா? சூரத் பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுனா உங்களுக்கு சூரத் பிளவு தான் ஞாபகம் வரணும். ஸோ சூரத் பிளவு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன் அப்படின்ற அந்த சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வார இதழை வந்து வெளியிட்டிருப்பாரு. கரெக்டு தாங்க. அது அப்புறம் என்ன பண்ணியிருப்பாரு, தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, அந்த பேரையும் வந்து மாற்றிருப்பார். ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்துக் கொண்டார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இவரோட ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா காத்தவராயன். அயோத்திதாச பண்டிதரோட இயற்பெயர் வந்து என்னதுங்க, காத்தவராயன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து பிறந்திருப்பார். ஸோ இவர் பள்ளி பருவத்தில் படிக்கிறப்போ அயோத்திதாச பண்டிதர் மீது அதிகமான ஆர்வம் கொண்டதால் அந்த ஆசிரியரோட பெயரை வந்து தம் பெயராக வந்து வச்சுட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியா இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை, ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வார இதழை நைன்டீன் நாட் செவனில் வெளியிடுறாரு. ஆசிரியரோட பெயரை தம் பெயராக வந்து வச்சுக்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் என திருவள்ளுவர் கூறுவது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் டைமிங் தரேன். ஸோ புதுசாக யாருன்னா அட்டன் பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே ஆப்ஷன் நீங்கள் சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் அப்படின்னு சொல்கிறது எதை வந்து திருவள்ளுவர் வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாரு அப்படின்னா நற்பண்பு இல்லாதவன் பெற்ற செல்வம். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. எப்படி சொல்றாரு பாருங்க, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. ஓகேங்களா? ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மையான தூய்மையற்ற பாத்திரத்தில் நீங்கள் பாலை ஊற்றுனீங்கன்னா அந்த பால் எப்படிடும், திரிஞ்சு வீணாக போயிடும். அதுபோல் ஒரு நற்பண்பே இல்லாதவனோட அந்த பெருஞ்செல்வத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயனின்றி வீணாக போகும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். இதில் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. ஓகேங்களா? அப்போ அவர் சொல்லக்கூடியது நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வத்தை தான் என்ன சொல்கிறாரு, பாத்திரத்தில் வைக்கப்பட்ட பால் போன்றது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மு மேத்தாவின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? மு மேத்தாவோட எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மு மேத்தாவுடையது. அந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சாகித்ய அகாதமி விருதை வந்து என்ன பண்ணியிருக்கோம், வாங்கி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருதை வாங்கி கொடுத்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முப்பதாவது கொஸ்டின், தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. என்னதுங்க? தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை.
ஸோ தூது அப்படின்றதுனாலே நம்மளுக்கு தெரியும், வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம்னு வேறு பெயர்கள் கொண்டதான் தூது. ஏதோ ஒரு பொருளை, அதாவது அன்னம் முதல் வண்டி ஈராக ஒரு பத்து பொருட்களை தூது விடுவதாக அமையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாக கூடிய இருக்கும். ஸோ ஓகேங்களா? அப்படி இயற்றப்பட்ட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது. ஸோ மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாதன் மீது கால் கொண்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னா தூது விழாவில் அமையத்தான் தமிழ் விடு தூது. இதில் இருக்கக்கூடிய கன்னிகள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள். எவ்வளோங்க? இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள். சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளோட எண்ணிக்கை என்னதுங்க? இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள். ஸோ இந்த நூலை வந்து பார்த்தோன்னா நைன்டீன் தேர்ட்டியில் உவேசா முத முதல்ல பதிப்பிச்சிருப்பார். இதெல்லாம் இதை சார்ந்த அந்த தகவல்கள். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தாயினை எது? என்னதுங்க? பொருந்தாயினை எது? சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டதுங்க. மேதி. மேதி அப்படின்னா எருமை. மேதினா என்னதுங்க? எருமை. ஆமாங்க, கரெக்டு தாங்க. மேதினா வந்து எருமை. அடுத்து பகடு. பகடு அப்படின்னா எருமை கடா. பகடுனா வந்து எருமை கடா. அடுத்து மது. மது அப்படின்னா என்னதுங்க? தேன். மதுனா வந்து தேன். ஆமாங்க. அப்போ பாருங்க, மேதினா எருமை, அதுவும் கரெக்டு தான். பகடுனா எருமை கடா, அதுவும் கரெக்டு தான். மதுனா தேன், அதுவும் கரெக்டு தான். அப்போ சுரிவலை. சுரிவலை அப்படின்னா கரும்பு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா சுரிவலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கு. ஓகேங்களா? அப்போ பனிலம் அப்படின்னாலும் சங்கு தாங்க குறிக்கக்கூடியது. பனிலம் அப்படின்னாலும் சங்கு தான், சுரிவலை அப்படின்னாலும் சங்கு தாங்க. ஓகேங்களா? கழை அப்படின்னா தான் கரும்பை குறிக்கக்கூடியது. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. ஏன்னா மேதினா எருமை கரெக்டு தான், பகடுனா எருமை கடா கரெக்டு தான், மதுனா தேன் கரெக்டு தான், சுரிவலைனா தேனை குறிக்கக்கூடிய சாரி சங்கை குறிக்கக்கூடிய வார்த்தை, பனிலம் அப்படின்னாலும் சங்கை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை, கழைனா தான் கரும்பு. ஓகேங்களா? அப்போ டி இங்கே தவறாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? ஸோ இப்போ மணிமேகலை சார்ந்த அந்த கூற்றுக்கள். புரட்சி காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுறது மணிமேகலை. ஆமாங்க. ஸோ புரட்சி காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. கரெக்டு தாங்க. தவறானது கூற்று ஏ வந்து சாரி ஏ வந்து கரெக்டாக இருக்குது. மணிமேகலையின் முதல் காதை விழா உரை காதை. ஸோ ஆமாங்க, புரட்சி காப்பியம் இது வந்து பெண்மையை முறை முதன்மைப்படுத்துறதுனால புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காதைகளே உடையது. ஸோ மணிமேகலை பொறுத்தவரையிலும் அதில் இருக்கக்கூடிய காதைகளோட எண்ணிக்கை எவ்வளோங்க? முப்பது காதைகளே உடையது. அதனோட முதல் காதை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா விழாவரை காதை. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். இளங்கோவடிகள் சாத்தான் என அழைக்கப்படுகிறார். எப்படிங்க இளங்கோவடிகள் எப்படி அழைக்கப்படுறாராம்? சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. தவறுங்க. ஓகேங்களா? ஓ சாரி கைஸ், இங்கே நம்ம ரெண்டு தவறாக வச்சுட்ருக்கோம். சரிங்களா? இது வந்து கொஸ்டின் டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் சிஆர்டி ரெண்டுத்தில் எது போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து மார்க் எடுத்துக்கலாம். ஏன்னா இளங்கோவடிகள் சாத்தான் அழைக்கப்படல, இளங்கோவடிகளால் சாத்தனார் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? சாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. இளங்கோவடிகளால் தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாரானா சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? அப்போ இந்த கூற்றும் தவறாக தான் இருக்குது. சாத்தனார் மதுரையில் பிறந்தார் அப்படின்றதும் தவறுங்க. ஏன்னா இவர் சீத்தலை அப்படின்ற ஊரில் சேர்ந்து பிறந்திருப்பார். திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். எங்கே வாழ்ந்திருப்பார்னா மதுரையில் வந்து வாழ்ந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே சிடி ரெண்டுமே தான் தவறாக இருக்குது கைஸ். இது என்னோட தவறு தான், டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் என்ன உங்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டேன், கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ சாத்தன் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் குறிப்பிடக்கூடியது. சாத்தனார் வந்து சீத்தலையில் பிறக்கிறாரு, வாழ்ந்தது தான் மதுரையில் வாழ்கிறாரு. சிடி எது போட்டிருந்தாலும் ஆன்சர் ஓகே தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என அழைக்கப்பட்ட நூல் எது? தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என அழைக்கப்பட்ட நூல் எது? ஓகேங்களா? உங்களுக்கு ஆப்ஷன் வந்து கிளியராக இருக்குது. ஸோ நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். என்னதுங்க? திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுங்க. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்கள் வந்து இது இருக்கும். இது முதல்ல வந்து பரிமேலழகர் தான் வந்து சாரி இதில் சிறந்த உரை வந்து பார்த்தீங்கன்னா பரிமேலழகரோட உரை தான் வந்து சிறந்த உரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக பணுவல், தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து திருக்குறள். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் தான் முத முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, அச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை முத முதல்ல அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம் தான் வந்து அச்சிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து முப்பத்தி நான்காவது கொஸ்டின், கூற்றை கவனி, தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியம் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க. தமிழ் மொழியில் கிடைத்த கிடைக்கப்பட்ட முதல் நூல், தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்ட முதல் நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ இங்கே டைப்பிங் மிஸ்டேக், கிடைக்கப்பட்ட முதல் இலக்கண நூல். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் அப்படின்ற அந்த வேர்டு வந்து வச்சுருக்கணும், அது இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்ட முதல் இலக்கண நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். மூன்று அதிகாரம் இருபத்தி ஐந்து இயல்களை கொண்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா மூன்று அதிகாரம் கரெக்டு தாங்க, இருபத்தி ஏழு இயல்களை கொண்டதுங்க. எழுத்து சொல் பொருள் அப்படின்ற மூன்று அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒன்பது இயல்களை கொண்டு ஒன்பது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது தான் வந்து தொல்காப்பியம். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது இங்கே தவறாக இருக்குது. தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாக விளங்கக்கூடிய நூல். ஆமாங்க. ஸோ தமிழர்களோட அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாக விளங்கக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம் தான். இது கரெக்ட் தான். அப்போ இங்கே ஒன்று மூணு சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்ட முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம், மூன்று அதிகாரம் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாக விளங்கக்கூடிய நூலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம் தான். அடுத்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என பாடியவர். பாருங்க. ஸோ பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என பாடியவர் யார்? ஸோ யாருங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் சூப்பர் நேரம் நீங்கள் போட்டுட்டு இருப்பீங்க, ஏ பாரதி. ஸோ பாரதி தாங்க இதுக்கான ஆன்சர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி. மங்கையாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு சொன்னவர் தான் கவிமணி. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருவடல் என்பது சரிபடாது அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர். ஓகேங்களா? அப்போ பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதி. ஏதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. அடுத்து என்னதுங்க? பொறுத்துக. அதாவது சொற்பொருள், சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளதான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். கரிக்குருத்து. கரிக்குருத்து அப்படின்னா யானை தந்தம். ஆமாங்க, கரிக்குருத்து அப்படின்னா எதை குறிக்கக்கூடியதுனா யானை தந்தத்தை வந்து குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அப்போ கரிக்குருத்து அப்படின்னா யானை தந்தம். துவரை. துவரை அப்படின்னா பவளம். துவரை அப்படின்னா பவளம். மதியம். மதியம் அப்படின்னா நிலவு. முருகு. முருகு அப்படின்னா தேன். முருகுனா என்னதுங்க? தேன். ஆமாங்க. அப்போ இங்கே எல்லாமே நேருக்கு நேராக தான் பொருத்தப்பட்டிருக்கு. அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். கறி குருத்து அப்படின்னா யானை தந்தம், துவரை அப்படின்னா பவளம், மதியம் அப்படின்னா நிலவு, முருகு அப்படின்னா தேன். ஓகேங்களா? அப்போங்க எல்லாமே வந்து சரியாக தாங்க இருக்குது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறேன் பாருங்க. கடறு. கடறு அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கடறு அப்படின்றதோட பொருள். அடுத்து அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தேர்ட்டி செவன். அன்பு நான், அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம், அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஸோ இப்போ என்ன சொல்கிறாரு பாருங்க. ஸோ மற்றவங்க கிட்ட நம்ம அன்பும் பழிக்கும் நாணுதலும், ஓகேங்களா? ஸோ அன்புக்கும் பழிக்கும் நாணுதலும் ஒரு சமத்துவ எண்ணம் தான், இரக்கமும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சான்றாமிக்கு தாங்கும் தூண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு இதில் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ ஒன்றுத்த சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அப்போ சிலதெல்லாம் வந்து நம்மளுக்கு தூண்கள் இல்லை அப்படின்றத உணர வைக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று சொல்லிட்டு ஒன்று சொல்லாமல் வரதுனால இது என்னதுங்க? ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அப்போ இதில் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. அடுத்து பொருந்தா இணை எது? மறுபடியும் சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின் தாங்க. தெங்கு. ஸோ பொருந்தா இணை நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நான் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆன்சருக்கு போயிடுறேன். தெங்கு. தெங்கு அப்படின்னா தேங்காய். ஆமாங்க, தெங்குனா தேங்காய், கரெக்டு தாங்க. வறுக்கை. வறுக்கை அப்படின்னா பலாப்பழம். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அடிசில். அடிசில் அப்படின்னா சோறு, இது கரெக்டு தான். கொடியனார் அப்படின்னா திரண்ட நிதி, தவறுங்க. அப்போ டி தாங்க எங்கள் ஆன்சர். ஏங்க தவறு? ஏன்னா கொடியனார் அப்படின்னா யாரை குறிக்கக்கூடியதுன்னா மகளிர். கொடியனார் அப்படின்னா யாருங்க? மகளிரை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ கொழுநிதி அப்படின்னா தான் என்னதுங்க? திரண்ட நிதி. கொழுநிதினா தான் என்னது? திரண்ட நிதி. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முப்பத்தி ஒன்பது. எந்த ஆண்டு எங்கு நடந்த மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கப்பட்டது? பாருங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், எந்த ஆண்டு எங்கு நடந்த கூட்டத்தில் பெரியாருக்கு ஈவேரா சாரி ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் வழங்கப்பட்டது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் நடந்த மாநாடு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூ மூணு பதிமூணு அன்னைக்கு சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் தான் ஈவேராவுக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், பொறுத்துக. அதாவது வந்து தமிழ் மாநாடுகள். ஸோ தமிழ் மாநாடுகள் எங்கெங்கே நடத்தப்பட்டது அந்த வருடங்கள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம பொருத்த போகிறோம். ஓகேங்களா? சரி, நீங்கள் நேரம் பொருத்தி ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. கோலாலம்பூர். ஸோ கோலாலம்பூரில் எப்போ நடத்துகிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மலேசியாவோட தலைநகர் கோலாலம்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடக்குது. அப்போ நான்கு. சென்னை. ஓகேங்களா? ஸோ சென்னையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சென்னை. மூணு. யாழ்ப்பாணம். ஸோ யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் யாழ்ப்பாணத்தில் வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு. மதுரை. மதுரையில் எப்போ நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஒன்று. அப்போ four three two one D தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ கோலாலம்பூர் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு சென்னையில் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்த டூ இயர்ஸ் கழிச்சு பாரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கோலாலம்பூர், சென்னை, பாரிஸ் அறுபத்தாறு, அறுபத்தெட்டு, எழுபது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான்கு வருஷம் எழுபத்தி நான்கு யாழ்ப்பாணம். அடுத்து ஐந்து வருஷம் எண்பத்தி ஒன்று. ஓகேங்களா? சரிங்க, எண்பத்தி ஒன்று ஏழு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்குதுங்க. அடுத்து எண்பத்தி ஏழு கோலாலம்பூர், அப்புறம் எண்பத்தொம்போது மொரிசியஸ், தொண்ணூத்தஞ்சில் தஞ்சாவூர், லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம கோவையில் நடைபெற்றோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அதனோட வரிசைகள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாற்பத்தி ஓராவது கொஸ்டின். ஓகேங்களா? எட்டு தொகை நூல்களில் நல்ல எனும் அடமொழி பெற்ற நூல் எது? பாருங்கள், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூல்களில் நல்ல எனும் அடைமொழி பெற்ற நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் குறுந்தொகை. ஏதாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த எட்டு தொகையை சொல்லக்கூடிய அந்த பாடல் பாருங்கள். நற்றிணை நல்ல குறுந்தொகை, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல். என்னதுங்க? ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. ஓகேங்களா? அப்போ நற்றிணை நல்ல குறுந்தொகை, குறுந்தொகைக்கு நல்ல அடிமொழி பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை தான். ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு, இதை கூட கேட்கலாம். ஓங்குன்ற அடைமொழி பெற்ற நூல் ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அடைமொழி பெற்ற நூல் களி. அப்போ அகம்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து எட்டு தொகை. ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தவறானது எது? ஸோ இங்கே பாருங்கள், இலக்கண குறிப்பில் இருந்தால் நம்ம கேட்டிருக்கோம். மூதூர், மூதூர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஆமாங்க, மூதூர்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை கரெக்டு தாங்க. மூதூர்னா பண்புத்தொகை கரெக்டு தான்.
அடுத்து உருத்துயர். உருத்துயர் அப்படின்னா வினைத்தொகை. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். உருத்துயர் அப்படின்னா வினைத்தொகை. அடுத்து கைத்தொழுது நான்காம் வேற்றுமை தொகை. தவறுங்க. ஏன்பா தவறு? ஏன்னா கைத்தொழுது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. I all கு இன் அது கண். ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் வேற்றுமை தொகை, இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அப்போ ஆள் அப்படின்றது தான் மூன்றாம் வேற்றுமை தொகைக்கான உருபு. கையால் தொழுது, அப்போ அந்த ஆய் ஆள் அப்படின்ற உருபுங்க மறைஞ்சு வரதுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகையில் வரணும். நான்காம் வேற்றுமை தொகை வந்து தவறு. ஸோ தடக்கை அப்படின்னா உரிச்சொல். ஆமாங்க, தடை சாலை மா இதெல்லாம் வந்து உரிச்சொல்ல வரக்கூடியது. அப்போ இது உரிச்சொல், கரெக்டு தான். அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. கைத்தொழுது அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை தொகையில் வந்திருக்கணும். அடுத்த கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என கூறும் நூல் எது? பாருங்க, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என கூறும் நூல் எது? சூப்பர். அல்லுனா என்னதுங்க? அல்லுனா இரவுங்க. ஸோ இரவு ஆயினும் விருந்தினர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய பண்பு நம்ம தமிழர்கள்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இரவில் விருந்தினர்கள் வந்துட்டாலும் அவங்களுக்கு உணவிடக்கூடிய பண்பு தான் நம்மளோட நல்ல பண்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தலைவிகளுக்கு, குடும்ப தலைவர்களுக்கு உண்டுன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? ஸோ கலிங்கத்து பரணி என்ன சொல்லுதுன்னா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல். ஸோ வந்த விருந்தினர் வந்து பார்த்தோன்னா அவங்க நல்லா விருப்பத்தோடு நல்லா மகிழ்ச்சியாக உண்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? மகிழ்ச்சியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. குலசேகர ஆழ்வாரின் காலம் யாது? ஸோ குலசேகர ஆழ்வாரின் காலம் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வாரின் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இவர் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் தான் பெருமாள் திருமொழி எழுதியிருப்பார். அதில் நூற்றி ஐந்து பாசுரங்களை கொண்டது தான் பெருமாள் திருமொழி. இவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அதனால நான் வச்சேன் குலசேகர ஆழ்வாரின் காலம் எட்டாம் நூற்றாண்டு. அடுத்து திருவிளையாடற் புராணத்தில் உள்ள படல் பாடலங்கள் இவ்வளோங்க. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை யாது? திருவிளையாடற் புராணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை. ஸோ திருவிளையாடற் புராணத்தை பொறுத்தவரையிலும் பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்டது தான் வந்து திருவிளையாடற் புராணம். இது வந்து மூன்று காண்டங்களை கொண்டது. ஓகேங்களா? ஸோ மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காண்டங்களை கொண்டது. அறுபத்தி நான்கு படலங்களை கொண்டது. அப்போ சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். எத்தனை படலங்கள்? அறுபத்தி நான்கு படலங்களை வந்து கொண்டதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பரஞ்சோதி முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், இப்போது வேதாரண்யம் அழைக்கப்படக்கூடிய திருமறைக்காட்டில் தான் வந்து பிறந்திருப்பார். இவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஞாபகம் வச்சு, பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா?
அடுத்து இதுக்கான ஆன்சர் சிங்க. அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும் அப்படின்றது நம்ம எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு திணைக்கும் உரிய அந்த மரங்கள், அந்த விலங்குகள், அந்த தொழில்கள், யாழ்கள், ப பறைகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணும். அப்படி பார்க்குறப்ப இங்கே பாருங்கள், மயில் மயில் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்குரியது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? மயில் வந்து குறிஞ்சி திணைக்குரியதுங்க. ஓகேங்களா? கிளி மற்றும் மயில் குறிஞ்சி திணைக்குரியது. காட்டுக்கோழி முல்லை, ஆமாங்க. ஸோ காட்டுக்கோழி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைக்கு திணைக்குரியது தான். ஓகேங்களா? கரெக்டு தான். அன்னம் அன்னம் வந்து பார்த்தீங்கன்னா மருதத்திணைக்குரியது. நாரை, நீர்க்கோழி, அன்னம் ஆகிய பறவைகள் எல்லாமே மருதத்திணைக்குரியது, கரெக்டு தாங்க. புறா நெய்தல் துணைக்குரியது, தவறுங்க. ஏன்பா? ஏன்னா புறா வந்து பார்த்தீங்கன்னா பாலை திணைக்குரியது. புறாவும் பருந்தும் புறாவும் பருந்தும் பாலைத்திணைக்குரிய விலங்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நெய்தலுக்கு என்ன வரும்னா கடற்காகம். நெய்தலுக்கு வர வேண்டிய அந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா கடற்காகம். ஏன்னா நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், ஸோ அங்கே வரக்கூடிய இடம் கடற்காகம் தாங்க வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ புறா வந்து பார்த்தீங்கன்னா புறாவும் பருந்தும் பாலைத்திணைக்குரியது. அங்கே எது ஆன்சர்? அப்போ டி தான் வந்து ஆன்சர், டி தான் தவறாக இருக்குது. அடுத்து நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள், இது யாருடைய கூற்று? பாருங்க, நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள், இது யாருடைய கூற்று? சூப்பர், இது யாருடைய கூற்று? நேரம் ஆன்சர் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க, ஏன்னா இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இளங்கோவடிகள் பி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா முதல்ல கண்ணகி சீது கண்ணகி கோவலனோட கதையை வந்து யார் சொல்லுவார்? சீத்தலை சாத்தனார் சொல்லுவார். அப்போ நான் யாட்டுதும் நாம் ஒரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? இளங்கோவடிகள் சொல்லி எழுதியிருப்பார். அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்னவர் தான் யாருங்க? சீத்தலை சாத்தனார். இந்த வரியை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடிகள் நீரே அருள்கன்னு சொன்னால் சீத்தலை சாத்தனார், யாட்டுதும் நாம் ஒரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொன்னால் அது இளங்கோவடிகள். உண்மையான செல்வம் பிற துன்பம் தீர்ப்பதுதான் என கூறியவர். பாருங்க, உண்மையான செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா பிறர் பிறர் துன்பத்தை வந்து தீர்க்கிறது தாங்க. ஸோ உண்மையான செல்வம் ஒருத்தர் என்னடானா பிறர் துன்பத்தை தீர்க்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர். சூப்பர், நிறைய நீங்கள் ஆன்சர் போட்டுருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் யாருன்னா நல்வேட்டனார். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நல்வேட்டனார் தான் என்ன சொல்லியிருப்பார்? உண்மையான ஒரு செல்வம் எதிரானா பிறரோட துன்பத்தை நம்ம துருக்க தீர்க்கிறோம் இல்லையா, அதுதாங்க உண்மையான செல்வமும் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி உதவுவது அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். அதனால நான் வச்சு கலித்தொகையில் சொல்லியிருப்பார். பிறர் துன்பத்தை தன் துன்பமாக நினச்சி உதவுறது வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் நல்லந்துவனார் சொல்லியிருப்பார். பிறர் துன்பத்தை போக்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான செல்வம் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்வேட்டனார். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். கான்ஸ்டான்சு ஜோசப் பெஸ்கி எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? என்னதுங்க? கான்ஸ்டான்டு ஜோசப் பெஸ்கி அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் வீரமாமுனிவர் ஏ தாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் இது டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. வீரமாமுனிவர் தான் கான்ஸ்டான்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர். தமிழோட முதல் அகராதியான சதுர அகராதி இவர் தான் எழுதியிருப்பார். இவர் தான் தேம்பாவணி அப்படின்ற நூலோட ஆசிரியரும் இவர் தாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற அந்த பட்டத்தை வாங்கியிருப்பார். அது வந்து தூய துறவி அப்படின்ற பொருள் படுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தேம்பாவணி பார்த்தீங்கன்னா மூணு காண்டம் முப்பத்தாறு பாடலும் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை கொண்டது. அப்போ கான்ஸ்டான்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். அடுத்து ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசுபட அமர் உழக்கி என கூறும் நூல் எது? பாருங்க, ஆலங்கானத்து அஞ்சு வர இருக்கி அரசுபட அமரர் உழக்கி என கூறும் நூல் எது? ஓகேங்களா? இதில் ஆலங்கானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம், அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. எங்கெங்க? திருவாரூர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்கானம். இதை வந்து எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குடானா மதுரை காஞ்சி. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். மதுரை காஞ்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம six to ten full revision டெஸ்ட்டும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம கிட்டத்தட்ட திருப்பி திருப்பி ரிவிஷன் டெஸ்ட் வச்சதால இருக்கிற மொத்த விஷயம் தான் அப்படியே புரிஞ்சு எடுத்திருக்கோம். இந்த டெஸ்ட்டை ஃபுல்லாகவே அட்டன் பண்ணவங்க, இந்த டெஸ்ட் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம அடுத்து ப்ளஸ் ஒன் டெஸ்ட் புக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ப்ளஸ் ஒன் புக்கை படிக்க ரெடி ஆகிடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.